Hi friends, welcome to Roni Lini Story Times. இன்னைக்கு நம்ம கேட்க போற கதை தந்தை மற்றும் மகனின் ஓட்டப்பந்தயம். ஒரு காலத்தில் மலைகளுடன் கூடிய அழகான காடு இருந்தது. காட்டிற்கு வெளியே ஒரு சிறிய வீடு இருந்தது. அந்த வீட்டில் ஒரு தந்தையும் மகனும் வசித்து வந்தனர். அச்சிறுவன் தினமும் தன் தந்தையுடன் அருகில் உள்ள மலையில் நடந்து செல்வான். ஒருநாள் அந்தச் சிறுவன் தன் அப்பாவிடம், அப்பா, இன்று ஒரு பந்தயத்தை நடத்துவோம். முதலில் மலையின் உச்சியைத் தொடுபவர் பந்தயத்தில் வெற்றி பெறுவார் என்றான். அப்பா ஒப்புக்கொண்டார். இருவரும் மலை உச்சியை நோக்கி ஓட ஆரம்பித்தனர். சிறிது நேரம் ஓடிய பிறகு அப்பா திடீரென்று ஓடுவதை நிறுத்தினார். அந்த சிறுவன் தன் அப்பாவிடம், என்ன நடந்தது? ஏன் அப்பா திடீரென்று நிறுத்தினீர்? உங்கள் தோல்வியை ஏற்கனவே ஏற்றுக்கொண்டீர்களா என்றான். இல்லை இல்லை, சில கூழாங்கற்கள் என் காலணியில் சிக்கிக் கொண்டன. அவற்றை அகற்ற நான் நிறுத்தினேன் என்று தந்தை பதிலளித்தார். அதற்கு சிறுவன், சில கூழாங்கற்கள் என் காலணிகளிலும் சிக்கிக் கொண்டன. ஆனால் நான் இப்போது நிறுத்தினால் நான் பந்தயத்தில் தோல்வியடைவேன். நான் மேலே சென்றதும் நான் அவற்றை அகற்றி விடுவேன் என்றான். அப்பா காலணியில் இருந்த கூழாங்கற்களை கழற்றிவிட்டு முன்னால் சென்றார். அந்த பையன் வெகு தூரம் முன்னேறிவிட்டான். ஆனால் இப்போது அவன் காலணியில் கூழாங்கற்கள் சிக்கியதால் அவன் கால்களில் வலியை உணர ஆரம்பித்தான். அவனுடைய ஓட்ட வேகம் குறைய ஆரம்பித்தது. படிப்படியாக அப்பா அந்த பையனின் அருகில் வந்தார். பையனை பார்த்த அப்பா பின்னாலிருந்து கூறினார், முதலில் உன் காலணியிலிருந்து கூழாங்கற்களை ஏன் அகற்றக்கூடாது? ஆனால் எனக்கு இதற்கு நேரமில்லை என்றான் அந்த பையன். சிறிது நேரத்தில் தந்தை அந்த பையனை முந்தினார். கூழாங்கற்கள் குத்தியதால் சிறுவனின் வலி மிகவும் அதிகமாகி இப்போது அவனால் நடக்கக்கூட முடியவில்லை. அவன் அங்கேயே நின்று, அப்பா, என்னால் இனி ஓட முடியாது என்று கத்தினான். தந்தை வேகமாக ஓடி வந்து மகனின் காலணிகளை கழற்றிப் பார்த்தார். தந்தை தனது மகனை வீட்டிற்கு அழைத்துச் சென்று காயங்களுக்கு சிகிச்சையளித்தார். வலி சற்று தணிந்ததும், மகனே, முதலில் உன்னுடைய கூழாங்கற்களை அகற்றிவிட்டுப் பிறகு பந்தயத்தைத் தொடரச் சொன்னேன். ஆனால் என் வார்த்தைகளை ஏன் கேட்கவில்லை என்றார். ஆனால் அதற்கு அச்சிறுவன், நான் நிறுத்தினால் நான் பந்தயத்தில் தோற்றுவிடுவேன் என்று நினைத்தேன் என்று பதிலளித்தான். இதைக் கண்டு வியந்த தந்தை, அப்படியில்லை மகனே, நம் வாழ்வில் ஏதேனும் பிரச்சனைகள் வந்தால் இப்போது நேரமில்லை என்று சொல்லி தள்ளிப் போடக்கூடாது. உண்மையில் என்ன என்றால், ஒரு பிரச்சனையை நாம் புறக்கணிக்கும்போது அது படிப்படியாக பெரிதாகி இறுதியில் அது ஏற்படுத்தக்கூடியதை விட அதிக தீங்குகளை நமக்கு ஏற்படுத்துகிறது. அந்த கூழாங்கல்லை அகற்ற உனக்கு ஒரு நிமிடம் எடுத்திருக்காது. ஆனால் இப்போது அந்த ஒரு நிமிடத்தை சேமிக்க நீ ஒரு வாரம் வலி தாங்க வேண்டும் என தந்தை கூறினார். அந்த சிறுவன் தன் தவறை புரிந்து கொண்டான்.
மேலும் நாமும் நாம் வாழ்வில் அந்த கூழாங்கல் போன்ற பிரச்சனைகள் சிறியதாக இருக்கும்போதே பிரச்சனையை கண்டுபிடித்து நிறுத்த வேண்டும். இல்லையெனில் தாமதித்தால் அது படிப்படியாக பெரிதாகி அதிக தீங்கு விளைவிக்கும். இந்த மாதிரி கதைகளுக்கு மறக்காம இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.